ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சோயா வச்சு பிரியாணி, வெஜிடேரியன்ஸ்க்கு மட்டன் சிக்கன் பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். என்னோடய ஸ்டைலில் சோயா பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் எல்லாம் தயாராக இருக்குது. வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
4 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை 2-3 தண்ணி விட்டு நல்லா அலசி தண்ணி வடிச்சிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க. அப்போ தான் ரைஸ் உதிரி உதிரியாக நீள நீளமாக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, அப்புறம் ரைத்தாக்கு வெள்ளரியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மினி சோயா சங்க்ஸுங்க, பெருசு இல்லை. ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். அது கொதிக்கிற வெந்நீரில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு தண்ணி பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி மேலே வந்துடுச்சு பாருங்கள். ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அருத்தில் தட்டி தண்ணி வடித்து எடுக்கணும். இப்போ வந்து ஒரு 400 கிராம் வெங்காயம், 400 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக சேர்த்தாதான் இந்த பிரியாணி சுவையாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் நறுக்கி வச்சுட்டேன். தாளிக்க எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு 200 மில்லி எண்ணெய் தான் விடுறேன். ஃபைனலாக தான் நெய் சேர்க்க போகிறேன். ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 4 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரம்ப இலையும் நறுக்கி சேர்த்துருக்கேன். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது 400 கிராம் வெங்காயம் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். இங்கே தக்காளி நல்லா அலசி எடுத்து இதை வந்து கொர கொரன்னு கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வதங்கிரும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் லேசாக செவக்கணும். அதுக்குள்ளே இந்த தக்காளியை வந்து நம்ம வந்து நறுக்கி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மல்லி புதினாவும் பாதி பாதி கட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா அலசி சாப் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபைனாக. அப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 6 பச்சை மிளகா அதுவும் எடுத்துக்கோங்க. இங்கே வெங்காயம் நல்லா செவந்து வருது. 4 மேஜை கரண்டி குவியலாக இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இன்னும் கூட 2 ஸ்பூன் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. நான் 4 மேஜை கரண்டி குவியலாக சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா அல்லது ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. மல்லி, புதினா, பச்சை மிளகா, தக்காளி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு ஏலம்பட்டை கிராம்பு தூள்லாம் போட்டு சிம்மில் இருந்து வாடை மடங்கினதுக்கப்புறம் மல்லி புதினா பச்சை மிளகா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்கன்னா அப்படியே சுருண்டாக்கில் வரும். அப்போ வந்து தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இது ஃபைனாக சாப் பண்ணி போடுறதுக்கு பதிலாக நான் இப்படி சேர்க்குறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 teaspoon normal chilli powder சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அந்த பிரியாணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 teaspoon normal chilli powder சேர்த்து நல்லா வதங்க விட்டுட்டேன். தக்காளி வாடை மடங்கணும். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு 200 மில்லி தயிர் சேர்த்துருங்க. இப்போ 4 கப் ரைஸ்க்கு சொல்லிகிட்ருக்கேன். 200 கிராம் சோயா சங்க்ஸு அதை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது மினி சோயா சங்க்ஸு, அதனால் நீங்கள் நறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே போடலாம். தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரிசியும் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போது வெங்காயம் தக்காளி தயிரெலாம் போட்டு நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். 200 மில்லி எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். இப்போ அந்த சோயா சங்க்ஸ் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மசாலாலேயே பிரட்டி கொஞ்சம் வேக விடுங்க. கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் சேர்ந்து உப்பு எல்லாம் அந்த சோயா சங்க்ஸில் பிடிக்கும். இப்போது நல்லா சோயா சங்க்ஸ் கொஞ்சம் வெந்துடுச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணதுனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது வரைக்கும் நான் ஒரு 3 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு பாதி எலுமிச்சப்பழம், இது பெரிய எலுமிச்சப்பழம், ஸோ இப்போ ஒரு பாதி எலுமிச்சப்பழம் வந்து நான் புளிய போகிறேன். கொட்டையை நீக்கி புளிஞ்சிக்கோங்க. கரம் மசாலா வந்து இந்த சோயா சங்க்ஸ்க்கு கொஞ்சம் அதிகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் போல் இருக்குது. அப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. மணமே தெரியாத மாதிரி இருந்துச்சு. இத்தனைக்கும் தாளிக்கவும் ஹோல் கரம் மசாலா போட்டிருக்கோம். மட்டன் சிக்கன்லாம் மணம் தூக்கி கொடுக்கும். இந்த சோயா சங்க்ஸ்க்கு வந்து நம்ம வந்து மணம் சேர்க்கணும் நிறைய. வெங்காயம் தக்காளியும் நல்லா கொடுத்தா தான் பிரியாணி சூப்பராக இருக்கும். நான் 4 கப்புக்கே 400 வெங்காயம் 400 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போது 1க்கு 1.5 அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். உப்பு சரி பார்த்துக்கோங்க. நான் முட்டையும் வேக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உப்பு பார்த்து உப்பு தேவைன்னா கொஞ்சம் இப்போவே சேர்த்துருங்க. உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்கணும். இப்போ ரைஸில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துடலாம்.
அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதனால் நான் 1க்கு 1.5 அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு கொதி, நடுக்கொதி விழுந்த உடனே நம்ம வந்து அடுப்பை மீடியமாக வச்சு மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு 50 மில்லி நெய் சேர்க்குறேன். 200 மில்லி எண்ணெய் சேர்த்தோம். இப்போ ஒரு 50 மில்லி நான் நெய் சேர்த்துருக்கேன். மேலே சேர்த்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி தம் வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் அப்படி தண்ணி நிற்கிது. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து அலுமினியம் ஃபாயில் போட்டு மூடி நான் 15 நிமிஷம் தம்மில் வச்சுட்டேன். இப்போது வெங்காயம் பெருசு ஒன்று, 2 வெள்ளரிக்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லிக்கீரை நறுக்கி எல்லாம் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தயிர் சேர்த்து நம்ம தயிர் பச்சடி மாதிரி வெங்காயம் வெள்ளரி சேர்த்து நான் வெள்ளரிக்காவும் வெங்காயமும் போட்டு பச்சடி செய்கிறேன் இப்போ. ஸோ வெள்ளரி வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்குங்க. இந்த சோயா பிரியாணிக்கு இந்த மாதிரி பச்சடி செய்யுங்க. இது வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்காக எடுத்துட்ருக்கேன். முட்டையும் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் குளிர்ந்த தண்ணியில் போட்டு, ஆனால் முட்டை வெது வெதுன்னு இருக்கும்போதே தோலை எடுத்துடணுங்க. அப்போ தான் ஈஸியாக தோல் வரும். முட்டை ஆறுனதுக்கப்புறம் உரித்தா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ பிரியாணியும் 15 நிமிஷம் தம் ஆகி 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. வீடே மணந்ததுங்க. சிக்கன் மட்டன் பிரியாணி கூட அவ்வளோ மணம் இருக்காது. இந்த சோயா பிரியாணி போடும்போது நம்ம ஜாமான் கரம் மசாலாலாம் அவ்வளோ சேர்த்துருக்கோம், நல்லா மணந்தது, சூப்பராக இருந்தது. அந்த சோயா சங்க்ஸ் சாப்பிடும்போது சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. ஒரு மட்டன் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். காரம் உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருந்தது. இப்போ சுவையான சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் எடுத்துட்ருக்கேன். ஸோ ஒரு ஹாட் பேக்கில் அவங்களுக்கு எடுத்துகிட்டு அப்புறம் அந்த செக்யூரிட்டிஸுக்கும் கொஞ்சம் கொடுத்தேன். ஸோ சூப்பரான soyachunksbiriyani ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மேஜர் கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் சீரக சோம்புத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி தேவைக்கு உப்பும் போட்டு கொஞ்சம் மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே முட்டையை பரட்டி பரட்டி விடணும். முட்டையை நான் அங்கங்கே கீறி விட்டுருக்கேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ முட்டை ரோஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுவும் எடுத்து வச்சாச்சு. ஹாட் பேக்கில் சோயா பிரியாணியும் சுட சுட இருக்குது, கொடுத்து விட்டுறலாம். அப்புறம் செக்யூரிட்டி கொடுத்தேன். அப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe friends. Thanks for watching.